Hello government officers, இந்த வீடியோவில் நம்ம குடியரசுத் தலைவரை தொடர்ந்து பிரதமரை பற்றின குறிப்புகள் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இவர் வந்து யாருன்னா அரசாங்கத்தின் தலைவர், ஓகேங்களா. குடியரசு குடியரசு அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து அரசின் தலைவர், இங்கேயும் அரசுன்னு இருக்கும். ஸோ அரசின் தலைவர் யாருன்னு கேட்டால் அது வந்து குடியரசின் அரசின் தலைவர் யாருன்னு கேட்டால் குடியரசுத் தலைவர், that is president. இது அரசாங்கத்தின் தலைவர் வந்து யாருன்னு கேட்டால் பிரைம் மினிஸ்டர், ஓகேங்களா. இவருக்கு தான் வந்து டிஃபேக்டோ எக்ஸிக்யூட்டிவ், அதாவது உண்மையான அதிகாரமே வந்து இவர்கிட்ட தான் இருக்குது. நம்ம குடியரசுத் தலைவர் பார்த்திங்கன்னா அவர் ஒரு பெயரளவு தலைவர் தான், இவர் தான் ஒரிஜினல், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாட்டோடைய உயர்ந்த ஆட்சி அதிகாரமே இவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ பார்லிமெண்ட் இருக்குது இல்லையா, பார்லிமெண்ட்டோட ஹெட்டே வந்து இவர் தான். மக்களவையின் தலைவர் லோக்சபா மக்களவையின் தலைவர் வந்து இவர். மாநிலங்களவை தலைவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா துணை குடியரசுத் தலைவர். அதை வந்து நம்ம ஆல்ரெடி குடியரசுத் தலைவர் டாபிக்லேயே வந்து பார்த்துருப்போம். ஸோ துணை குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களோட அவை, மக்களவையோட தலைவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் தான். ஸோ இப்போ இருக்கிறது யார்? நம்ம மோடிஜி அவர்கள். இவர் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து இப்போ டென் இயர்ஸுக்கு மேலே நம்மளை ரூல் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ இவர் தான் வந்து மோடின்னு எல்லாருக்கும் தெரியும். இவங்களை பற்றி சொல்கிற ஆர்டிகிள்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத வரிசையாக பார்த்துடலாம். ஸோ பிரைம் மினிஸ்டர் அப்படின்னாலே வந்து சி செவன்ட்டி ஃபோர்லேருந்து செவன்ட்டி எயிட் ஜஸ்ட்டு ஒரு நாலு ஆர்டிகிள்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ செவன்ட்டி ஃபோர் வந்து என்ன சொல்லுதுன்னா, பிரசிடெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு ஆலோசனை அட்வைஸ் கொடுத்து இந்த மாதிரி அமைச்சரவையை வந்து இப்போ பிரைம் மினிஸ்டருக்கு கீழே வந்து நிறையா எம்பிஸ் இருப்பாங்க, அமைச்சரவையை வந்து நியமிக்கணும் அப்படின்னு பிரசிடெண்ட்டுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தா நம்ம பிரைம் பிரதமர் தான். ஸோ அமைச்சரவையோட ஆலோசனையின்படி தான் வந்து குடியரசுத் தலைவர் வந்து செயல்படுவார். அது பார்த்தோம்னா அவங்களா ஓன் டிசிஷன் வந்து எடுக்க முடியாது. ஜஸ்ட் பிரைம் மினிஸ்டர் மற்றும் அவர்களுடைய அமைச்சரவை பீப்புள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத ஃபாலோ பண்ணி. ஸோ செவன்ட்டி ஃபோர் வந்து என்னன்னு கேட்டாங்கன்னா டிஸ்கஷன் டிஸ்கஷன் வித் அமைச்சரவை யார் கூடனா நம்ம பிரசிடென்ட் கூட. இதுதான் வந்து செவன்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்கிறோம். செவன்ட்டி ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவரால் வந்து பிரதமர் வந்து நியமனம். இவர் தான் பிரதமர் அப்படின்னு யார் நியமனம் பண்ணுவா? குடியரசுத் தலைவர் தான் எல்லாரையும் நியமனம் பண்ணுவாங்க. ஸோ பிரதமரை நியமனம் பண்ணுறவங்க வந்து பிரசிடெண்ட்டு. ஸோ செவன்ட்டி ஃபைவ் வந்து நியமனம். செவன்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், அட்டார்னி ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க. செவன்ட்டி செவன் வந்து மத்திய அரசாங்கத்துடைய அலுவல் நடைமுறை எப்படி இருக்குது. செவன்ட்டி எயிட் வந்து பார்த்திங்கன்னா பிரசிடெண்ட்டுக்கு வந்து தகவல் அளிப்பது பிரதமருடைய கடமை. ஸோ ஏதாவது ஒரு இது வேணும் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸை வந்து பிரசிடெண்ட்டுக்கு சொல்கிறதே வந்து பிர பிரதமர் தான் அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கிள் வந்து seventy eight. So seventy four to seventy eight four வந்து டிஸ்கஷன் பண்ணி பிரசிடெண்ட்டுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்து இவங்க இவங்கெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது செவன்ட்டி ஃபோர். செவன்ட்டி எயிட் என்ன சொல்லுன்னா, அந்த மாதிரி ஒரு பிரதமர்கிட்டேருந்து ஒரு தகவல் வருது அப்படின்றது செவன்ட்டி எயிட். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு, இதை பார்த்துக்கோங்க. செவன்ட்டி ஃபைவ் வந்து நியமனம், செவன்ட்டி சிக்ஸ் அப்படின்றது வந்து நார்மலாக அட்டார்னி ஜென்ரல், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் மத்திய அரசாங்கத்தின் அலுவல் நடைமுறை என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து செவன்ட்டி ஃபோர் டு செவன்ட்டி எயிட்டுக்குள்ள டிஸ்டன் ஆர்டிகிள்ஸ். ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள உறவுகள் எப்படி இருக்குது அப்படின்றதான் செவன்ட்டி ஃபோர், செவன்ட்டி ஃபைவ் மற்றும் செவன்ட்டி சிக்ஸ் வந்து இந்த மூணுமே வந்து அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்லக்கூடியது. இப்போ பிரைம் மினிஸ்டர் பார்த்துடலாம். ஸோ பிரைம் மினிஸ்டர் தான் வந்து ஒரிஜினல் ஃபேக்டர்னு சொல்லிட்டோம். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, keystone of the cabinet ஆர்க்கு, அந்த எம்பி இருப்பாங்களே அமைச்சரவை குழுவுக்கே வந்து இவர் தான் ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி. ஸோ அந்த எம்பியோட ஹெட்டே வந்து இவர் தான். நம்ம சிஎம் வந்து எப்படி ஆல் எம்எல்ஏக்கும் ஹெட்டாக இவர் இருக்காரோ அது மாதிரி எம்பிக்கு வந்து இவர் தான் ஹெட்டு. ஸோ பிரைம் மினிஸ்டரு. பிரதமருக்கு இவருக்கு வந்து ஏதாவது தகுதிகள் இருக்கலாமாப்பா அப்படின்னு கேட்டால் இருக்கலாம். என்ன தகுதி அப்படின்னா எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபோரில் பார்லிமெண்ட் உறுப்பினர்களுடைய முக்கிய தகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. எயிட்டி ஃபோர் அப்படின்னாலே பார்லிமெண்ட்டு. ஸோ செவன்ட்டி ஃபோர் வந்து என்ன சொன்னோம், கன்சிடர் பண்ணி அமைச்சரை நியமிக்கலான்னு பார்த்தோமா. செவன்ட்டி ஃபைவ்ல அந்த உறுப்பினர்கள் அவங்களுக்குன்னு ஒரு உறுப்பினர்கள் நியமனம் பண்ணவங்களுடைய தகுதி என்ன, அது எல்லாத்தையும் பற்றி கொடுக்குறதான். ஸோ இவர் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். ஓகே, இப்போ கூட எக்ஸாமில் ஏஜ் ஃபேக்டர் கேட்டாங்க இல்லையா? ஸோ மக்களவை அப்படின்னா இருபத்தஞ்சு வயது, மாநிலங்களவை அப்படின்னா முப்பது. ஸோ மக்கள் மக்கள் வந்து அதாவது இருபத்தஞ்சு வயசுலேயே வந்து மேரேஜ் பண்ணிக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்களவை இருபத்தஞ்சு வயசு. அப்படியே நெக்ஸ்ட்டு போனீங்கன்னா முப்பது மாநிலங்களவை. ஸோ தேர்ந்தெடுக்கப்படுறப்போ அவர் ஒரு உறுப்பினராக மக்களவை அல்லது மாநிலங்களவையில் ஒன் ஆஃப் the மெம்பராக வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவர் வந்து உறுப்பினராக ஆனதுக்கப்புறமா தான் அவரை வந்து நம்ம பிரைம் மினிஸ்டராகவே வந்து தேர்ந்தெடுக்க முடியும். இவருக்கான நியமனம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமருக்குன்னு டிரெக்ட் எலெக்ஷன் இருக்கானா கிடையாது. கண்டிப்பாக இது ஒரு இன்டைரக்ட் எலெக்ஷன் தான். ஸோ எம்பிஸ் எல்லாம் ச செலக்ட் பண்ணி போடுறவங்க தான் வந்து பிரைம் மினிஸ்டர். இவங்களுடைய நியமன முறை வந்து நமக்குன்னு எதுவும் ஸ்பெஷலாக சொல்லலை. ஸோ செவன்ட்டி ஃபைவ் என்ன பார்த்தோம் அப்படின்னா குடியரசுத் தலைவரால் தான் வந்து இவங்க நியமிக்கப்படுறாங்க. ஸோ செவன்ட்டி ஃபோரில் வந்து பிரைம் மினிஸ்டர் அட்வைஸ் கொடுக்குறது யாரோ அந்தந்த எம்பிஸை நியமனம் பண்ணுறது தான் குடியரசுத் தலைவரோட ஒர்க்குன்னு ஆர்டிகிள் செவன்ட்டி ஃபோரில் வந்து பார்த்துருப்போம். செவன்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா பிரசிடென்ட் வந்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறாங்க. ஸோ தன்னிச்சையாக வந்து இவர் சூஸ் பண்ணலாமான்னு பார்த்தா பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ பாராளுமன்ற அரசாங்க மரபுப்படி மக்களவை தேர்தலில் எவ்வளோ அதிக இடங்கள் பெற்ற அந்த கட்சியோட ஹெட்டு தான் வந்து மெஜாரிட்டி ஓட் வச்சுருக்கணும். ஸோ ஓட்டிங் சிஸ்டம் வந்து எவ்வளோ இருக்கணுங்கிறது இன்டெப்த்தாக வரும். நம்ம இப்போ ஓரலாக பார்த்துடலாம். ஸோ அதிக இடங்களில் வந்து வெ வெற்றி பெற்றிருக்கணும். இதில் மக்களவை எலெக்ஷனில் அவங்கள தான் வந்து ப்ரீ பிஎம்மாக பிரசிடென்ட் நியமிப்பாங்க. நியமனம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்குள்ள க அதாவது ஒரு உறுப்பினராக கம்பல்சரி இருக்கணும்னு பார்த்தோம் இல்லையா? எப்படி எழுபத்தி அஞ்சில் வந்து உறுப்பினரோட தகுதிகள், உறுப்பினராக வந்து கம்பல்சரி இருக்கணும்னு பார்த்தோம். அது வந்து சிக்ஸ் மந்த்துக்குள்ளக்க இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவருடைய பதவி வந்து என்ன ஆகிடும்னா காலி ஆகிடுமா. ஸோ எஸ்பி ஆனந்த் இது வந்து இப்படி தான் அப்படின்னு இந்த ரூல் வந்து எப்போ போட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, எஸ்பி ஆனந்த் வர்சஸ் தேவகவுடா அப்படின்ற ஒரு கேஸ் நடந்திருக்கும் நைன்டீன் நைன்டி செவனில். ஸோ சிக்ஸ் மந்த்துக்குள்ளக்க வந்து one of the member M Ps M மக்களவை ஆர் மாநிலங்களவையில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவருடைய பதவியை வந்து தூக்கிடலாம் அப்படின்னு எதை பேஸ் பண்ணி சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, எஸ்பி ஆனந்த் மற்றும் தேவகவுடாவுடைய கேஸில் தான் நைன்டீன் நைன்டி செவன். ஸோ எந்த கட்சியும் பார்த்தீங்கன்னா அறுதி பெரும்பான்மை பெறவே இல்லை. குடியரசுத் தலைவர் தன் விருப்ப அதிகாரத்தின்படி யாரையாவது இப்போ இஷ்டத்துக்கு ஓட்டே வரலப்பா, ஸோ யார் யாருக்குமே ஓட்டு போடலை, நான் இப்போ ஆனால் ஒரு பிஎம்மை சூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு பார்த்தா அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு ப அவருக்குன்னு ஒரு பவர், அதாவது விருப்ப அதிகாரம், அந்த அதிகாரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஓகே எல்லாத்துலேயும் இவங்க கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்காங்கன்னு கன்சிடர் பண்ணி பிரதமரை சூஸ் பண்ணவும் செய்யலாம். பிரதமரோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டேஷன், ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இருந்தால் ஹீஸ் அ prime minister ஆகிறதுக்கான எலிஜிபிள் இருக்கு. ஸோ நம்பிக்கையே தீர்மானமே இல்லை. ஸோ இந்த பிஎம் வந்ததுலேருந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை போச்சு அப்படின்னு யாராவது எதிர்கட்சி தலை இது பண்ணியிருந்தாங்கன்னா கலைச்சிட்டு எதிர்கட்சி தலைவரையே கூட பிரதமராக வந்து நியமிக்கலாம். இப்போ பிஎம் நம்ம மோடிஜி மேலே வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு அந்த எம்பிஸ் எல்லாம் சொல்லிட்டாங்கன்னா ஓகே காங்கிரஸ் நல்லா பண்ணுறாங்கன்னு if anybody consider Thisna so ராஜீவ்காந்திக்கு வர்றதுக்கான பாசிபிள் இருக்குது. அதை தான் சொல்கிறாங்க. தேர்தலுக்கு முன்னாடியோ பின்னாடியோ வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த தலைவரை தான் வந்து கூப்பிட்டு பிஎம்மாக நிற்க வைப்பாங்க. தற்காலிகமாக பார்த்தீங்கன்னா பிரதமர் அப்படின்றவங்க ஒன் மந்த்துக்குள்ளக்க வந்து ஓகே இப்போ வந்து நான் உன்னை வந்து என்ன சொன்னோம், ஒரு நபரை வந்து இஷ்டத்துக்கு சூஸ் பண்ணி உட்கார வைக்கலாம்னு சொல்லியாச்சு. அந்த வந்த உடனே ஒன் மந்த்தில் வந்து சும்மா டம்மியாக இல்லாமல் ஏதாவது ஜஸ்ட்டு ஒர்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அங்கே உள்ள எம்பிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓகே அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ப்ரைம் மினிஸ்டராக கன்சிடர் பண்ணி நம்ம நம்ம சீட்டில் வந்து உட்கார வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதை தான் சொல்கிறாங்க. இந்த இது வந்து எப்படி எதில் கொண்டு வந்தாங்கன்னா nineteen eighty eight eighty sorry Delhi உயர்நீதிமன்ற தீர்ப்பு தான் நைன்டீன் எயிட்டியில் வந்துச்சு. ஓகே இஷ்டப்படி நீங்கள் தூக்கி உட்கார வச்சுட்டீங்க பிஎம் அப்படின்னா அவங்களுக்குன்னு என்ன இருக்குது அதை ப்ரூஃப் பண்ணணும் இல்லையா? ஒன் மந்த்துக்குள்ளே you should prove it அப்படின்னு நைன்டீன் எயிட்டிலேயே சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்கப்பா. அரசியல் அமைப்பின்படி பிரதம மந்திரி பாராளுமன்றத்தின் எந்த ஒரு அவையிலும் பார்த்திங்கன்னா உறுப்பினராக இருக்கணும். ஓகே அதான் நம்ம பார்த்தோம், மக்களவை ஆறு மாநிலங்களவையில் ஏதாச்சும் ஒரு உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ கேசஸ் வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களவை, ஸோ ஃபஸ்ட்டு அவை தலைவராக இருந்து ப்ரீ பிஎம் ஆனவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் two thousand four, Deve Gowda nineteen ninety six, நம்ம அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ். இவங்கெல்லாம் வந்து மாநிலங்களவை. ஸோ இந்திரா காந்தி கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். நம்ம மன்மோகன் சிங் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர், அவரையும் கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணுங்கள். தேவகவுடா ஸோ எதுவுமே தெரில, தேவனே நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி தேவகவுடா ஆப்ஷனில் இருந்தாங்கன்னா சூஸ் பண்ணி நைன்டீன் நைன்டி சிக்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து குடியரசுத் தலைவர் இருக்காங்களே, அவங்களுக்குன்னு என்னென்ன விருப்புரிமை நியமனம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஷ்டத்துக்கு சூஸ் பண்ணி ஒருத்தவங்கள உட்கார வைக்கலான்னு பார்த்தாச்சு. ஸோ பிரதமர் வந்து சப்போஸ் இப்போ டைட் ஆகிட்டாங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து விருப்புரிமையை யூஸ் பண்ணி ஒருத்தவங்களை வந்து நியமிக்கணும் அப்படின்றது கட்டாயமே கிடையாது. ஸோ அப்போ வந்து அவர் வந்து கன்ஃபார்மாக இவங்கள தான் நம்ம ஃபைவ் இயர்ஸ்க்கு உட்கார வைக்கணுன்ற கன்ஃபர்மேஷனை தாண்டி ஜஸ்ட்டு யார் வேணாலும் டெம்பரவரியாக வச்சுட்டு வச்சிடலாம். அதான் வந்து எக்ஸாம்பிள், இப்போது நேருஜி இறந்ததுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி தான் Pm அப்படின்னு சொல்லி நியமிச்சிருப்பாங்க. அவர் உட்கார வச்சது யார்? நம்ம காமராஜர், கிங் மேக்கர் காமராஜர். ஸோ அதை பார்த்துக்கோங்க. குடியரசுத் தலைவர் வந்து நீலம் சஞ்சீவ் ரெட்டி படித்தோம் இல்லையா, அவர் இருந்த பீரியடில் என்ன பண்ணார்னா அவருடைய இந்த பவரை யூஸ் பண்ணி நைன்டீன் செவன்ட்டி நைனில் வந்து ஒரு சரண் சிங் அவரை வந்து பிரதமராக வந்து நியமிச்சிருப்பாங்க. ஸோ நீலம் சஞ்சீவ் ரெட்டி யாரை நியமிச்சாங்கன்னா சரண் சிங்கு. நம்ம நேருஜி யாரை, நேருஜிக்கு அப்புறமா வந்து இவர் வரலாம் அப்படின்னு சொன்னது லால் பகதூர் சாஸ்திரி குடியரசுத் தலைவர். அப்புறம் வந்து ஜெயில் சிங், இவர் வந்து இவருக்கு அப்புறம் இந்திரா காந்தி வந்து கொலை செஞ்சுட்டாங்க. பிரதமர் இந்திரா காந்தி வந்து கொலை செய்யப்பட்ட போது ராஜீவ் காந்தியை வந்து பிரதமராக நியமிச்சிருப்பாங்க. ஸோ இந்திரா காந்தியை பிஎம்மாக நியம நியமனம் பண்ணதும் நம்ம கிங் மேக்கர் காமராஜ் தான். ஸோ ஜெயில் சிங் வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோரில் வந்து அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கார். ஓகேங்களா? அப்போ அவர் நியமித்த ஆள் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ராஜீவ் காந்தி. ஸோ நீலம் சஞ்சீவ் ரெட்டி நியமனம் பண்ண ஆள் வந்து யாருன்னு பார்த்தா சரண் சிங். அப்புறம் வந்து நம்ம ஜெயில் சிங் நியமனம் பண்ண ஆள் வந்து யாருன்னு கேட்டால் ராஜீவ் காந்தி. ஸோ பிரதமராக நியமிக்கிறாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வந்து குடியரசுத் தலைவரின் விருப்ப உரிமையின்படி இந்த நியமனம் பண்ணக்கூடிய இந்த பிரதமர்லாம் பார்த்தீங்கன்னா மக்களவையில் ஒரு பலத்தை வந்து ஒன் மந்த்துக்குள்ளக்க நிரூபித்தா போதும்ட்டு அது ஆல்ரெடி இதில் பார்த்தோம், நைன்டீன் எயிட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஸோ சரண் சிங் அப்புறம் வந்து விபி கிங் இவங்க தான் வந்து பிரதமராக நியமிக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? ஸோ யார்? சரண் சிங். சரண் சிங்கை நியமனம் பண்ணவர் நீலம் சஞ்சீவ் ரெட்டி நைன்டீன் செவன்ட்டி நைனு. அப்புறம் நம்ம ராஜீவ் காந்தி ஜெயில் சிங்கில் ஜெய் கியானி ஜெயில் சிங் அவர் யாரை சூஸ் பண்ணியிருப்பாருன்னா ராஜீவ் காந்தியை சூஸ் பண்ணியிருப்பார். ஸோ இவங்களுடைய பதவி காலம்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் பிரதமருடைய பதவி காலம் அப்படின்றது ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு தான். பட் it's temp இது வந்து பெர்மனெண்ட்டாக அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்க வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஓகே அப்படின்னு பண்ணுற வரைக்கும் வந்து நியமிக்கலாம். ஆர் மக்களவையில் வந்து இந்த பிரைம் மினிஸ்டர் வேண்டாம் அப்படின்னு இது பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர் கண்டிப்பாக ராஜினாமா பண்ணி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா அவர் அமைச்சரவையே வேண்டான்னு மொத்தமாக சொல்லும்போது இவர் ராஜினாமா பண்ணலைன்னா நம்ம President களத்தில் இறங்கி டிசைனேஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கேஸ் தான் வந்து V P Singh Deve Gowda nineteen ninety ninety seven.
சேலரி ஸ்ட்ரக்சர்னு பார்க்கும்போது பிஎம் மற்றும் அமைச்சர்களுடைய ஊதியத்தை வந்து நாடாளுமன்றம் அவங்க தான் இப்போ முடிவு செய்வாங்க. ஸோ இவர் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பார்லிமெண்ட்டோடைய மெம்பர் பிஎம் வந்து யாருன்னா பார்லிமெண்ட்டோட one of the head member தானே இல்லையா? அதோட பேஸில் தான் வந்து சேலரி கொடுக்கப்படுது. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வரைக்கும் பார்த்திங்கன்னா இவரோட சேலரி வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். ஸோ பிரதமர் பிரதமரை பற்றி வந்து நிறைய பேர் வந்து ஒன்று ஒன்று சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம பிரியாம்பிளில் இப்போ கூட எக்ஸாம்பிளில் வந்து கேட்டாங்க இல்லையா? பிரியாம்பிள் வந்து அந்த பல்கிவாலா என்ன சொன்னார், அடையாள அட்டை அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூ ரெண்டு சென்டென்ஸை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கேட்டிருந்தாங்க ச கூற்று காரணமில். அது மாதிரி நம்ம பிரியாம்பிள் வந்து நல்லாவே ரெமெம்பர் பண்ணி வச்சுருப்போம். பட் பிஎம் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டோம். ஸோ பிஎம்மோட டீட்டெயில்ஸும் பார்த்துக்கலாம். பிரதம மந்திரி தான் அமைச்சரவை கட்டமைப்பின் மூலக்கல். ஸோ கல் கல் அப்படின்னு சொன்னால் லார்டு, லார்டுனா என்னது? நம்ம காடை தான் சொல்லுவோம். ஸோ லார்டு தான் வந்து காடுன்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து லார்டு தான் காடு. ஸோ லா காடு வந்து எப்படி ஸ்டாச்சுவாக தானே வச்சுருப்பாங்க. ஸோ அது ஒரு சிற்பம், அதனால் அது வந்து கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கல் அப்படின்னா God, Lord, Lord Morley, Lord Morley அப்படின்றவங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவர் ஒரு நட்சத்திர நிலவு. நட்சத்திர நிலவு அப்படின்னு சொல்கிறது வந்து என்னென்னா ஹார்கோட், வெர்னர் ஹார்கோட், நட்சத்திர நிலவு. ஸோ நிலவு வந்து எப்படி இருக்கும்? டார்க்காக இருக்கும் வா க்ளவுடு, பட் அந்த நிலவு மட்டும் மூன் மட்டும் ஒயிட்டாக இருக்குமா? ஸோ ஹார் கோட்டு, ஹார் கோட்டுனா கோர்ட்டில் கோர்ட்டில் வந்து ஹார் கோர்ட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஹார் கோர்ட்டு, கோர்ட்டில் வந்து எல்லோரும் என்ன என்ன ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க? பிளாக் கலர் அந்த வக்கீல் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. ஸோ ஹார் கோர்ட்டு, கோர்ட்டுனா அந்த கோர்ட்டு நீதிமன்றம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பிளாக்கு கலர் தான். இது நட்சத்திர நிலவு, நிலவுனாலும் அந்த பிளாக் வித் ஒயிட்டு, இதுவும் black with white, Harcourt அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து கோள் வந்து சூரியனை சுற்றுற மாதிரி அமைச்சரவை தான் வந்து பிரதம மந்திரியை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பிரதம மந்திரி அரசியலமைப்புடைய மூலம் ஒரிஜினல். அப்புறம் அரசியலமைப்பின் எல்லா வழியிலுமே பார்த்தீங்கன்னா பிரதமர் தான். ஸோ கான்ஸ்டியூஷன் பேஸ் பண்ணியிருக்கிறதே இவர் தான். எப்படி வந்து ஒரு மற்ற மற்ற பிளானட்ஸ் எல்லாம் சூரியனை சுற்றி சுற்றி வருதோ, ஸோ ஓவரால் இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இதுதானே ஹெட்டு. இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் ஹெட்டு. ஸோ prime minister தான் ஹெட்டு. அது மாதிரி கோள்கள் சூரியனை சுற்றுறது, அப்புறம் இதுதான் ஒரிஜினல் அச கான்ஸ்டியூஷனுடைய எல்லா வழிகளும் பிரதமர் நோக்கி தான் இருக்கும். இந்த மாதிரி சொன்னது எல்லாமே வந்து ஐவர் ஜென்னிங்ஸ், ஐவர் ஜென்னிங்ஸ். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, ஸோ பிஎம் பிஎம்மை சுற்றி பின்னாடி ஒரு அஞ்சு பேர் பாடி கார்டு மாதிரி நின்றுக்கிட்டே இருப்பாங்க. யார் நிற்பாங்கன்னா ஜென்ஸ் தான் நிற்பாங்க. ஸோ ஐவர் ஜென்னிங்ஸ் ஏ அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் இப்படி போனால் அவங்களும் போவாங்க. எங்கெங்கே போகிறாங்களோ எல்லா பக்கமும் பாடி கார்டுன்ற பேரில் போவாங்க. ஸோ சூரியன் கோள் சுற்றி சுற்றி வர மாதிரி பிரதமரை சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. யார்? ஐவர், ஐவர். ஸோ அவங்க வந்து யாருன்னா ஜென்ஸு. ஸோ ஜென்னிங்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மூலக்கல் லார்டு மார்லி. ஜஸ்ட்டு நம்ம அந்த ஆப்ஷனை பார்க்கும்போது இந்த சிங்க்கு ஞாபகம் வந்துச்சுன்னா we can choose easily. நட்சத்திர நிலவு black and white, Harcourt black and white. அப்புறம் கோள் சூரியனை சுற்றுறது ஐவர். அஞ்சு பேர் சேர்ந்து பிஎம்மை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஐவர் அவங்க யாருன்னா ஜென்ஸு. நெக்ஸ்ட்டு இந்திய அரசாங்கம் அப்படின்ற இயந்திரமே பார்த்திங்கன்னா ஒரு ஓவராலாக இதுக்கே முக்கிய ஒரிஜினல் வந்து யாருன்னா பிஎம் அப்படின்னு சொன்னதும், அமைச்சரவை உருவாகுது, செயல்படுது, கலக்குது, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம பிஎம் தான் சொல்கிற ஆர்ட் சொல்கிறவர் வந்து யாருன்னா லாஸ்கி. அதாவது ஒரு இயந்திரம் வந்து ஒர்க் ஆகாமல் போச்சுன்னா என்ன ஆகும்? நமக்கு லாஸ் தான். ஓகேங்களா? ஸோ இயந்திரத்தை பிஎம்மோட கன்சிடர் பண்ணுறாங்க. அமைச்சரவை ஸ்டார்ட் ஆகுது, கலைக்கப்படுது, செயல்படுது அப்படின்னாலும் அதுக்கு வந்து பிரதமரை தான் கன்சிடர் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து சொல்கிறது வந்து அப்படி இல்லைன்னா நமக்கு என்ன ஆகும்? லாஸ் தான்ப்பா ஆகும். ஸோ லாஸ்கி இயந்திரம் ரிப்பேர் ஆச்சுன்னா லாஸ் தான். அப்புறம் வந்து சுற்றுறது நின்றுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம நிலவு ஹார்ட் கோட்டு, சாரி பிளாக் அண்ட் ஒயிட்டுனா ஹார்ட் கோட்டு, சுற்றுறது கோள்கள் மாதிரி சுற்றுறாங்கன்னா ஐவர் ஜென்னிங்ஸு. ஏதாவது இயந்திரம் செயல்படுறதுக்கு அப்புறம் வந்து அமைச்சரவை ஸ்டார்ட்டு ஸ்டாப்பு ரீசெட்டு என்ன வந்தாலும் நமக்கு வந்து லாஸ் ஆகாமல் பண்ணணும் ஹெச்ஜே லாஸ்கி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அரசாங்கம் வந்து ஒரு நாட்டுக்கு தலைமையாக இருக்கிறது. அரசாங்கத்துக்கு உடைய ஹெட்டே வந்து பிரைம் மினிஸ்டர் தான் சொன்னது கிரீவ்ஸ். அரசு அப்படின்ற கப்பலின் மாலுமியாக, ஸோ கப்பலோட மாலுமி, கப்பலோட மாலுமி வந்து எங்கே இருப்பாங்க? செயிலர்ஸ். செயிலர்ஸ் வந்து எங்கே இருப்பாங்கன்னா ஃப்ரண்ட்டில் தான் இருப்பாங்க. ஸோ முன் ரோலாக உட்காந்துருப்பாங்க. கப்பல் கப்பலுடைய மாலுமி அவர் எங்கே உட்காந்துருப்பாரு? முன் ரோலாக உட்காந்துருப்பாங்க. ஃப்ரண்ட் ரோ, ஃப்ரண்ட்டுக்கு முன்னு ரோ, ரோ முன் ரோ, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து தலைமையாக இருக்கிறது, தலைவரே பிரதமர் தான் அப்படின்னு சொன்னது கிரீவ்ஸ். ஸோ கிரீ கிரீ தான் வந்து கிரீடம், கிரீடம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இவர் தான் ஹெட்டுன்னு சொல்கிறது கிரீடம் கிரீவ்ஸ். அப்புறம் வந்து கப்பலில் வந்து திசை மாற்றுறது ராம்சே மூர், ராம்சே மூர். கப்பலில் திசை மாற்றுபவராக பிரதமர் செயல்படுகிறார் அப்படின்னு சொன்னது வந்து என்னென்னா ராம்சே மூர். ஓகேங்களா? அப்புறம் இவங்களுக்குன்னு உள்ள கடமைகள் மற்றும் பணிகள் வந்து என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ க அதிகாரம் பணிகள் என்ன இருக்குது அப்படின்னா பிரதமருடைய கடமை சொல்கிறது லாஸ்ட் பாயிண்டில் எழுபத்தி எட்டில் சொல்லியிருக்காங்க. இவர் ஒரு குடியரசுத் தலைவருக்கு அட்வைசரி இதாக இருப்பார், ஆலோசகராக செயல்படுகிறார். ஆமாம். அப்புறம் வந்து அமைச்சரவை வந்து இந்தந்த பர்சன்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறதும் நம்ம President, நம்ம பிஎம் தான். ஆமாம், ஓகே. ஸோ பிரதமர் பரிந்துரை என்ன செய்கிறாரோ அதுபடி தான் வந்து நம்ம சிஎம் பி President வந்து நியமனம் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். ஓகே. ஒரு துறை, இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டை ரெண்டு மூணாக பிரிக்கலாம் அல்லது ரெண்டு மூணு இதை வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற பவர் யாருக்கு இருக்குன்னா பிஎம்க்கு தான் இருக்குது. ஸோ இவர் தான் ஒரிஜினல் பவர். ஸோ எது டிஸ்கஷன் ஆர் இம்ப்ளிமெண்ட் என்ன பண்ணாலும் பிஎம் தான். ஸோ இதில் உங்களுக்கு டவுட் வரக்கூடாது.
பிரதமர் வந்து எந்த துறையுமே வந்து அவருடைய கண்ட்ரோலில், ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் இதாக போகுதுன்னா அவர் கண்ட்ரோல் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து அவருக்கு கீழே வந்து இப்போ நம்ம சிஎம் வந்து அவருக்கு கீழே ஒரு துணை சிஎம்னு நிப்பாட்டி வச்சுருக்காங்க இல்லையா, அதே மாதிரி பிஎம்மும் வந்து அவருக்கும் ஒரு சன் இருந்தாங்கன்னா அவரும் வந்து இதுதான் டெப்புட்டி பிஎம்னு வைக்கலாம். பட் அவருக்கு சன் இருக்காங்களான்னு தெரியல. அதனால் அமைச்சரை வந்து துணை பிரதமர் அப்படின்னு நம்ம அறிவிச்சுக்கலாம். பிரதமருடைய ஒப்புதலே இல்லாமல் யாரும் வந்து இப்போ அமைச்சர் எம்பிஸ் வந்து டிரெக்டாக குடியரசுத் தலைவர்கிட்ட போய் பேசலாமான்னா பேசக்கூடாது. இவர் வந்து அலோவ் பண்ணணும். ஓகேங்களா? பார்லிமெண்ட்டு கூட்டத்தொடரை வந்து கூட்டணும், ஒத்தி வைக்கணும். அதாவது குடியரசுத் தலைவர் வந்து பார்லிமெண்ட் அவைக்கு வந்து வருவார், கூட்டத்தை நடத்துவார், இவர் தான் தலைமை தாங்குவாருன்னு படிச்சிருப்போம். பட் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு இவருக்கே அட்வைஸ் கொடுக்குற ஹெட்டு தான் யார்? நம்ம பார்லிமெண்ட்டோடைய ஹெட்டு தான் நம்ம பிஎம். அப்புறம் எந்த டைமில் வேணாலும் கலைக்கலாம் அப்படின்னு இப்போ குடியரசுத் தலைவருக்கு கலைக்கக்கூடிய பவர் இருக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த பவரையே கொடுக்கறது யாருன்னா பிஎம் தான். பார்லிமெண்ட்டில் அரசின் கொள்கை திட்டங்களை வந்து அவர் தான் அறிவிக்கிறார். ஓகேங்களா? என்னென்ன இதை திட்டங்கள், ஸ்கீம்ஸை என்ன பண்ணணும் நம்ம நியூஸில் பார்த்தோன்னா காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ மத்திய அரசுடைய கருத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை தெரிவிக்கக்கூடிய தொடர்பாளராகவும் இவங்க தான் இருக்காங்க. ஸோ மேஜர் ஒர்க் எல்லாமே வந்து பண்ணுறது எல்லாமே பிஎம் தான். ஸோ ஹெல்ப்புக்கு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது குடியரசுத் தலைவர் ஜஸ்ட்டு ஃபார்மாலிட்டிக்கு டிஸ்கஸ் பண்ணி எல்லாமே நடத்துவாங்க. அப்புறம் முதன்மை நிலை வந்து என்னென்ன காரணிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அமைச்சர்களை வந்து இந்த இந்த அமைச்சரை சு ஓகே பண்ணுப்பா அப்படின்னு பிரசிடெண்ட்டுக்கு கொடுப்பாங்க. அவரும் ஓகே, இந்த எம்பி வந்து இவர் தான், இவருக்கு இந்த டிபார்ட்மெண்ட் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு கொடுக்கறது நம்ம பிரசிடெண்ட்டு. ஸோ தேவைன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதுவும் பிரதமருக்கு தான் இருக்குது. ஸோ பதவி விலகிறதுக்கும் கட்டளையிடுவார். அப்படி விலகலை அப்படின்னா நம்ம அசிஸ்டண்ட்டாக செயல்படுற பிரசிடெண்ட்டை கூப்பிட்டு அவங்க ரிசைன் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் இவர் ஈஸியாக என்ன பண்ணிடலாம், இம்ப்ரீச்மெண்ட்டு மூலமாக தூக்கிடலாம். அப்புறம் வந்து அமைச்சரவையோட கூட்டங்களையே வந்து கூட்டுறது யார், கூட்டுறது ஹெட்டு தலைமை ஏற்று நடத்துறது வந்து யாருன்னா பிஎம் தான். அமைச்சரவையின் கூட்டங்களை கூட்டி தலைமை ஏற்று நடத்துறது. குடியரசுத் தலைவர் மற்றும் அமைச்சரவை இடையிலான அந்த ரெண்டு பேருக்கும் பிரசிடெண்ட்டுக்கும் பிரசிடெண்ட் வந்துக்கும் எம்பிஸ்க்கும் வந்து பிரிட்ஜு மாதிரி செயல்படுறது யாருன்னு கேட்டால் நம்ம பிஎம் அவர்கள். அப்புறம் பாராளுமன்றத்துக்கும் அமைச்சருக்கும், பார்லிமெண்ட் அமைச்சர் எல்லாத்துக்குமே வந்து சென்டர் ஆஃப் the attraction யாருன்னா நம்ம மோடிஜி மாதிரி தான். ஓகேங்களா? எந்த பக்கம் திரும்பினாலும் மோடிஜி தானே வராரு. ஸோ பிஎம் பவர் அதை ரிமைண்ட் வச்சுக்கலாம். பாராளுமன்றத்துக்கும் அமைச்சருக்கும் இடையில் பிரதம மந்திரி தன்னுடைய பதவியை வந்து நான் வந்து ரிசைன் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது அவர் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கீழே ஆல்ரெடி ரன் ஆகிக்கிட்டு இருக்கிற அந்த அமைச்சரவை வந்து ஒர்க் ஆகுமானா ஆகாது. அப்போ தான் நம்ம பிரசிடெண்ட் என்ன பண்ணுவார், சப்போர்ட்டுக்கு வந்து ஒரு டெம்ப்ரவரியாக ஒரு பிஎம்மை வந்து சூஸ் பண்ணி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் நடக்கும். ஒருவேளை பிடிச்சவங்களையும் போடலாம். அவங்க ஒன் மந்த்தில் வந்து ஓகே அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே வந்து அமைச்சரவை எம்பிஸ் வந்து வந்துடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அரசுடைய வெளிநாட்டு விவகாரம், இப்போது இந்தியா பாகிஸ்தானில் இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் இந்த மாதிரி எல்லாம் யார் இன் இன்வால்வ் ஆகுவாங்கன்னா Pm தான். இதோடைய இன்டகிரேட் பண்ணி இதெல்லாம் ஜாயின் பண்ணுறதே Pm தான். ஸோ அதன் அடிப்படையில் தான் தோ இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. மக்களவையுடைய கட்சி தலைவர் இவர். மாநிலங்களவை பார்த்தோம், துணை குடியரசுத் தலைவர். ஸோ இவருக்கு கீழே உள்ளது என்ன? நம்ம திட்டக்குழுவை தூக்கிட்டு நிதி ஆயோக்கு கொண்டுட்டு வந்தார் இல்லையா? ஸோ Pm, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜான்வரி. அப்புறம் வந்து தேசிய வளர்ச்சி ஆணையம் கொண்டுட்டு வந்தது இவங்க தான். தேசிய ஒருமைப்பாடு கவுன்சில், மாநிலங்களுக்கு இடையிலான தேசிய நேஷ்னல் லெவல், ஸ்டேட் லெவல். அப்புறம் வந்து வாட்டர் நீர்வள ஆதார கவுன்சில், மாநிலங்களின் கூட்டுக்குழு, அணுசக்தி, இந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் வந்து Pm தான் வந்து ஹெட்டாக இருந்து பார்ப்பார். ஓகேப்பா, இதெல்லாம் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு பரிந்துரைக்கப்பட்டு குடியரசுத் தலைவரால் வந்து சூஸ் பண்ணுறவங்க வந்து யார்? President வந்து சூஸ் பண்ணுறவங்க நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அட்டார்னி ஜென்ரல் வந்து நம்ம இவர் தான் பண்ணுவார் President. அப்புறம் வந்து மத்திய கணக்கு தணிக்கையாளர், யூபிஎஸ்சியோட ஹெட்டு மற்றும் அவங்களுக்கு கீழே, அப்புறம் எலெக்ஷன் கமிஷன், இந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் வந்து யாருன்னா நம்ம பிரதமரால் ரெக்கமெண்ட் பண்ணி ப்ரை President செய்கிறவங்க தான் வந்து இவங்க. ஓகேங்களா? பெரிய பெரிய பொ பொறுப்பில் state level, sorry India level பொறுப்பில் இருப்பாங்க இல்லையா? இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய லாயர்ஸ், அப்புறம் வந்து பார்க்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை வரவு செலவை பார்க்கக்கூடிய மத்திய கணக்கு தணிக்கையாளர் சிஏஜி சொல்லுவோம்ல, யூபிஎஸ்சியோட ஹெட்டு, அப்புறம் தேர்தல் ஆணையர், அப்புறம் வந்து ஃபினான்ஸ் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள். இது வந்து நிதி ஆயோக், தேசிய வளர்ச்சி ஆணையம், ஒருமைப்பாடு கவுன்சில், நேஷ்னல் லெவல் மற்றும் ஸ்டேட் லெவல், அப்புறம் வாட்டர் லெவல், மாநிலங்களின் கூட்டுக்குழு, அணுசக்தி குழு. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஃபா ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.